ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் நாற்பத்தி ஆறு நன்னெறி கோட்பாடுகளில் இருந்து. இருபத்தி ஒன்று. பிரேமையின் மூலம் கோபத்தையும், பகுத்து ஆய்வதின் மூலம் பற்றுதலையும், உண்மையின் மூலம் பொய்மையையும், நல்லவற்றின் மூலம் கெட்டவற்றையும், தானத்தின் மூலம் பேராசையையும் வெல்வது எளிதாகும். இருபத்தி இரண்டு. தீயவர்களின் வார்த்தைகளுக்கு எந்த பதிலும் அளிக்கக்கூடாது. உங்களுடைய நலனை கருதி அவர்களிடமிருந்து வெகு தொலைவில் இருங்கள். இப்படிப்பட்டவர்களிடமிருந்து அனைத்து உறவுகளையும் துண்டித்து விடுங்கள். இருபத்தி மூன்று. உங்களுடைய கௌரவம் மற்றும் வாழ்க்கையையே தியாகம் செய்ய வேண்டியிருந்தாலும் கூட நல்ல மனிதர்களின் நட்பை நாடுங்கள். நல்ல மனிதர்கள் மற்றும் தீயவர்களை இனம் கண்டு கொள்வதற்கான பகுத்தறிவை அளிக்க வேண்டுமென இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள புத்தியை பயன்படுத்தி பகுத்தறிவதற்கும் கூட நீங்கள் முயற்சிக்க வேண்டும். இருபத்தி நான்கு. நாடுகளை வென்று உலகில் புகழ் ஈட்டியவர்கள் ஹீரோக்களாக கொண்டாடப்படுகின்றனர். அதில் ஏதும் சந்தேகமில்லை. ஆனால் புலன்களை வென்றவர்களே ஹீரோக்கள். அவர்களையே பிரபஞ்சத்தின் வெற்றி வீரர்களாக பாராட்டப்பட வேண்டும். இருபத்தி ஐந்து. நல்லவரோ அல்லது கெட்டவரோ ஆற்றும் செயல்கள் எதுவாக இருப்பினும் அவற்றின் பலன்கள் அவர்களை பின்தொடரும் மற்றும் அவர்களை அவ்வாறு பின்தொடர்வதும் நிற்காது. சந்தேக நிவாரணி அத்தியாயம் ஏழு. கருணையும் நேர்மையும் கொண்ட மனிதர்களின் நட்பை நாம் வளர்த்து கொண்டு அவர்களது உதாரணத்தை பின்பற்றி மனித வாழ்க்கையின் மதிப்பை உணர வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.